Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 16வது வசனம். நான் காணாமற் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வந்து எலும்பு முறிந்ததை காயம் கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன். பாருங்களேன், எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. நம்முடைய கர்த்தர் காணாமல் போன ஆட்டை தேடி கண்டுபிடிக்கிற ஒரு நல்ல மெய்ப்பனாக இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் நல்ல மெய்ப்பனாக இருக்கிறார். இந்த வார்த்தை மிக அழகாய் சொல்லுகிறது, நான் காணாமற் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வருவேன். நம்முடைய கர்த்தர் எப்படி என்றால், அவருடைய மந்தையில் இருக்க வேண்டிய ஆட்டை அவர் தேடுகிறவராக இருக்கிறார். பாருங்களேன், வேத புஸ்தகத்தில் இயேசு கிறிஸ்து உவமையாய் சொல்லும் பொழுது மெய்ப்பனுக்கு 100 ஆடு இருந்தது. அந்த 100 ஆடுகளிலே ஒரு ஆடு என்ன செய்தது என்றால், அது எங்கேயோ ஒரு இடத்திலே தொலைந்து போனதாக வேத புஸ்தகம் சொல்லுகிறது. அப்பொழுது மெய்ப்பன் என்ன தெரியுமா செய்தார்? அந்த 99 ஆட்டையும் விட்டு அந்த ஒரு ஆட்டை எப்படியாவது தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் போய் அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் அவர் ஜாக்கிரதையாய் தேடினார். இந்த நாளிலே நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், எந்த காரியம் தொலைந்து போனதாய் இருக்கிறதோ அல்லது எந்த காரியம் உங்களை விட்டு நீங்கி போனதாய் இருக்கிறதோ, 100 மடங்கான ஆசீர்வாதங்கள் 100 மடங்கு உங்களுக்கு தேவை. அதில் ஒன்று தொலைந்து போனாலும் என் கர்த்தர் என் மெய்ப்பர் அவர் தேடுகிறவராக இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில சொல்றேன், ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் சில பேர் தொலைந்து போனவர்களாக இருக்கலாம். தொலைந்து போனவர்கள் என்று சொன்னால் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல காணாமல் போனவர்களாக இருக்கலாம். நான் ஆராதிக்கிற தேவன் அவர்களை கண்டுபிடிக்க உண்மை உள்ளவர், அவர்களை தேடி கண்டுபிடிக்க உண்மை உள்ளவர். சிலர் அழுது ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள், என் குடும்பத்தில் என் பிள்ளை மனம் திரும்பலையே, என் பிள்ளை எங்கேயோ போயிட்டு இருக்கிறானே, அவன் காணாமல் போய் கொண்டிருக்கிறானே, அவனை யார் தேடி கண்டுபிடிக்க முடியும்? என்னுடைய கணவர் காணாமல் போய் கொண்டிருக்கிறாரு, அவரை யார் தேடி கண்டுபிடிக்க முடியும்? ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன், என் கர்த்தர் நல்ல மெய்ப்பர். நல்ல மெய்ப்பர் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறவர். இயேசுவின் நாமத்தில் அவர் கண்டுபிடிக்க உண்மையுள்ளவர். வார்த்தை சொல்லுகிறது, காணாமற் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வந்து எலும்பு முறிந்ததை காயம் கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன். எலும்பு முறிந்ததை அவர் காயம் கட்டுவார், நசல் கொண்டதை திடப்படுத்துவார். பாருங்கள், அந்த மேய்ப்பனுடைய வேலை என்ன தெரியுமா? காணாமல் போன ஆட்டை தேடுவது மட்டுமல்ல, அதை தேடி கண்டுபிடித்து தன் தோளின் மேல் சுமந்து அவர் திரும்பவும் தன்னுடைய இடத்திற்கு அவர் வருகிறார். இன்னைக்கு உங்கள் குடும்பத்தில், உங்கள் வாழ்க்கையில் எது தொலைந்து போனதாய் இருக்கிறதோ மறுபடியும் அவைகளை கொண்டு வர என் மேய்ப்பர் உண்மை உள்ளவர். மறுபடியும் கொண்டு வந்து சேர்ப்பார். மறுபடியும் மந்தைக்குள் கொண்டு வருவார். மறுபடியும் சபைக்குள் கொண்டு வருவார். இந்த ஆத்துமாக்கள் போய்விட்டார்களே, எங்கள் சபையில் என்ன நடக்கும்? ஆண்டவர் மறுபடியும் கொண்டு வருவார். ஆத்துமாக்களால் நிரப்புவார். குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தரால் கூடாதது ஒன்றுமில்லை. மறுபடியும் எலும்பு முறிந்ததை காயம் கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துகிற நல்ல கர்த்தர் உங்களோடு கூட உண்டு. சோர்ந்து போக வேண்டாம். அவர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.